தற்போது டெல்லியில் ராம்லீலா மைதானத்தில் புதிய முதலமைச்சர் பதவியேற்பு விழா நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் மற்றும் பாஜகவை சேர்ந்த பலர் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நேரலையாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் டெல்லி முதல்வர் பதவியேற்பு விழா நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வில் பல்வேறு மத்திய அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். 27 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் பாஜக ஆட்சியை அமைக்க இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், இப்ப பதவியேற்பு விழா இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. பிரதமர் மோடி அங்கு வருகை புரிந்திருக்கிறார், மத்திய அமைச்சர்களும் வந்திருக்கிறார்கள். யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது? பதவியேற்பு விழா சரியாக எத்தனை மணிக்கு நடைபெற இருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. அதான் தற்பொழுது எல்லா அனைத்தும் தயார் நிலையில் உள்ளது. கிட்டத்தட்ட அனைத்து தலைவர்களும் அங்கு வந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இன்னும் சற்று நேரத்தில், அதாவது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நேரம் வந்து 12:35 மணி அளவில் அவர் ரேகா குப்தா டெல்லியினுடைய அடுத்த புதிய முதலமைச்சராக பதவியேற்ப இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு துணைநிலை ஆளுநர் வி.கே. சக்சேனா இந்த பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர்களுக்கும் இந்த பதவி பிரமாணமானது செய்து வைக்கப்படும். 12 மணிக்கு ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது போல அனைத்து தலைவர்களும் ஒருவராக வந்திருக்கின்றார்கள். பல்வேறு மாநில முதல்வர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய எந்தெந்த மாநிலங்களில் ஆளுகின்றதோ அந்தந்த மாநிலங்களிலிருந்து இப்போ ஆந்திர பிரதேசத்திலிருந்து முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கின்றார்கள். அதுபோல நாடு முழுவதும் இருந்து கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு அந்த அழைப்பாணை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அந்த 30,000த்திற்கும் மேற்பட்டோர் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில் அங்கு பங்கேற்றிருக்கின்றார்கள். பார்த்தது போல பாதுகாப்பு ஏற்பாடுகள் அந்த டெல்லி ராம்லீலா மைதானத்தை சுற்றிலும் முழுமையாக பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. டெல்லி காவல்துறையினர், அது மட்டுமல்லாமல் மத்திய பாதுகாப்பு படையினர் என அனைத்து பாதுகாப்பும் அங்கு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த ராம்லீலா மைதானத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய கடைகள் அனைத்தும் கிட்டத்தட்ட மூடப்பட்டு அங்கு ஒரு பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றது. டெல்லிக்கு தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக ஒரு பெண் முதலமைச்சர், ஏற்கனவே கடந்த ஆட்சியின் போதும் கடைசியில் அதிஷி முதலமைச்சர், ஆம் ஆத்மி கட்சியினுடைய அதிஷி முதலமைச்சராக இருக்கும். அதுபோன்ற சூழ்நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு பெண் முதலமைச்சராக பாஜகவை சேர்ந்த ரேகா குப்தா டெல்லி முதலமைச்சராக இன்னும் சற்று நேரத்தில் பதவியேற்க இருக்கின்றார். அந்த மைதானம், டெல்லி ராம்லீலா மைதானம் முழுவதும் அங்கு கிட்டத்தட்ட கூட்டம் அங்கு நிரம்பி வழிகின்ற சூழ்நிலையில் தான் நாம் பார்க்கின்றோம். ஏற்கனவே நான் பார்த்தது போல அந்த மைதானத்திற்கு உள்ளேயும் சரி வெளியேயும் சரி பாஜகவினர் மிகுந்த உற்சாகத்துடன் இதனை தங்களுடைய ஒரு திருவிழா போன்று நான் பார்த்தது போல 27 வருடங்களுக்கு பிறகு அவர்கள் இதற்காக காத்திருந்திருக்கின்றனர். மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் கூட, பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியில் இருந்தாலும் கூட தலைநகரத்தில் அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை என்ற ஒரு 27 வருடங்கள் அவர்கள் காத்திருந்து தற்பொழுது 27 வருடங்களுக்கு பிறகு அவர்கள் தற்பொழுது தலைநகரத்தில் ஆட்சியை பிடித்திருப்பதன் காரணமாக பாஜகவினர் இதனை மிகுந்த உற்சாகமாக அவர்கள் கொண்டாடி வருகின்றார்கள்.
அதன் அடிப்படையில் தான் அந்த ராம்லீலா மைதானத்திற்கு வெளியேயும் கூட தொடர்ந்து அவர்கள் மேலதாளங்கள் முழங்க உற்சாகமாக அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நான் பார்த்தது போல இன்னும் சற்று நேரத்தில் நாம் 12:35 மணிக்கு என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அனைத்து ஏற்பாடுகளும் அங்கு தயார் நிலையில் இருக்கின்றன. அந்த நிகழ்ச்சியானது தற்பொழுது தொடங்கிவிட்டது, தொடங்கி இருக்கின்றது. தேசிய கீதம் பாடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் டெல்லியினுடைய புதிய முதலமைச்சர் பொறுப்பு பதவி பிரமாணம் செய்து கொள்ள இருக்கின்றார். பூர்ணிமா.
ஆண்டன், இப்ப பிரதமர், மத்திய அமைச்சர்கள் பங்கேற்றிருக்கும் போது உடன் வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஆளும் மாநில முதலமைச்சர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? இன்னும் எவ்வளவு பேர் வர இருக்கிறார்கள்? பாதையில் ஏதாவது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா? எத்தனை பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்? தற்போதைய நிலவரம் என்னவாக இருக்கிறது?
அதான் இன்று காலை முதலேயே கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சிக்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. அந்த அந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய ராம்லீலா மைதானம் கிட்டத்தட்ட இவர்கள் 8ஆம் தேதி இந்த தேர்தல் முடிவுகளானது அறிவிக்கப்பட்டது. டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. ஆனால் உடனடியாக முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அதனால் கிட்டத்தட்ட 12 நாட்கள் அவர்கள் அவசரம் காட்டவில்லை. 12 நாட்களுக்கு பிறகுதான் நேற்றைய தினம் முதலமைச்சர் பெயரானது அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பாகவே முதலமைச்சர் பெயர் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே ராம்லீலா மைதானத்தில் அந்த இந்த பதவி பிரமாணம் ஏற்பதற்கான நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் அவர்கள் பாஜக சார்பில் 2-3 நாட்களுக்கு முன்பே அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். ஏராளமான நான் குறிப்பிட்டது போல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், அது மட்டுமல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் என, அது மட்டுமல்லாமல் அந்தந்த மாநிலங்களுக்கு கூடிய கட்சி தொண்டர்கள் என பல்வேறு பிரமுகர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததன் காரணமாக இது ஒரு விரிவான ஏற்பாடானது இந்த டெல்லி ராம்லீலா மைதானத்தில் செய்யப்பட்டிருந்தது. இன்றைய தினமும் இந்த நிகழ்ச்சி, இந்த பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெறுவதன் காரணமாக அந்த பகுதி முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டது போல கொண்டு வரப்பட்டது. போக்குவரத்து சென்றாலும் கூட போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்பட்டது. என்றால் பாதுகாப்பு அந்த அளவுக்கு அங்கு போடப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக அங்கு தற்சமயம் அந்த பகுதி வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் மாற்று பாதைகள் செல்லுமாறும் காவல்துறையினர் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். நான் பார்த்தது போல 11 மணியிலிருந்தே இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் தொடங்கிவிட்டது. 1 மணி இன்று 12:35க்கு அவர் பதவியேற்கின்றார் புதிய புதிய முதலமைச்சராக. அதன் அடிப்படையில் 1 மணி 1:30 மணி வரையில் இந்த நிகழ்ச்சியானது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆண்டன்.